அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்பவும் பவர்ஃபுல்லான வசனத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு வசனத்தில் நமக்கு வாழ்க்கைக்கு எல்லாமே அடங்கின ஒரு வசனமாக இருக்குது. இது ஒரு குரானுடைய வசனம், குரான் ஆயத். இந்த ஆயத்தை ஓதுவதன் மூலம் உங்களுக்கு ரெண்டு விதமான பெனிஃபிட் இருக்குது. இந்த ரெண்டு பெனிஃபிட்டுக்கும் நீங்கள் எத்தனை முறை ஓதணும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் நான் சொல்கிறேன். அதன்படி நீங்கள் ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தேவைகள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு வசனம் போதுமானதாக இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசனம் இது. உங்களுக்கு வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைப்படுதோ, உங்கள் வாழ்க்கைக்கு என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, உங்கள் துவா கபூலாகிறதுக்கு ரொம்ப இலகுவான ஒரு அமல் இது. இந்த ஒரு குர்ஆன் ஆயத்தை நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் ஓதிவாங்க. வளமையாக நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ள எப்போ, இது ரொம்ப நேரம் ஆகாது, இது ஓதுறதுக்கு ரொம்ப கம்மியான ஒரு நேரம் தான், சின்ன ஆயத்தை தான். இந்த ஆயத்தை நீங்கள் வளமையாக நீங்கள் ஓதிவாங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். உங்களோட தேவை என்னவோ அதெல்லாம் இடம் முறையிடுங்க. உங்கள் தேவைக்காக ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமல். அந்த அமல் எத்தனை முறை ஓதணும் அப்படின்னா நூற்றி பத்து முறை நீங்கள் ஓதணும். காலையிலையும் மாலையிலையும், காலையில் நூற்றி பத்து முறை, மாலையில் நூற்றி பத்து முறை நீங்கள் ஓதி அல்லாஹ்விடம் உங்கள் என்ன தேவையோ அதை மனசில் நியத்தை வச்சுக்கிட்டு இந்த தேவை அல்லாஹ்விடம் முறையிடுங்க. உங்களுக்கு உடனடியாக கபூலாகும். அதே மாதிரி உங்கள் குடும்பத்துலேயோ இல்லை உங்களுக்கு வேலை பார்க்குற இடத்துலையோ சரி, ஏதாச்சும் இடைஞ்சலாக இருக்குது, இவங்களால என் லைஃப் ரொம்பவும் சிரமப்படுது, இவங்களால என் லைஃப்பில் அதிக அதிகமாக பிரச்சனை இருக்குது, இவங்க ஏதாச்சும் ஒன்று செஞ்சு விட்டுட்டே இருக்காங்க, என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னு உங்களுக்கு ஒருத்தவங்க உங்களுக்கு ரொம்ப ஒரு தொல்லை கொடுத்துட்டு ஒரு ஆள் இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்கள் கணவருக்கோ உங்கள் பிள்ளைங்களுக்கோ யாருக்கோ அவங்களுக்காகவோ இல்லை உங்களுக்காகவா இருந்தாலும் சரி, ரொம்ப தொல்லையாக ஓவரான ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நிம்மதியாக வேலை பார்க்க முடியல, ரொம்ப சிரமப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் உங்கள் லைஃப்பில் ரொம்ப தொல்லையாக உங்களுக்கு ஒரு எதிரியாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அவங்களுடைய நாவு பூட்டப்படவும் இந்த ஒரு வசனம் ரொம்பவும் உதவியாக இருக்கும். ஹலால் தேவையான ஒரு முறைக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் தப்பாக ஒருத்தவங்க மேலே நீங்கள் பண்ணினீங்கன்னா அது உங்களுக்கே திரும்பிடும், அதனுடைய விளைவு உங்களுக்கே திரும்பிடும். உங்கள் லைஃப்பில் ரொம்ப நச நசன்ட்டு உங்களை போட்டு தொண தொணன்ட்டு உங்களுக்கு ரொம்ப எதிரியாக ஏதாச்சும் நான் என்ன செஞ்சாலும் அதில் ஒரு இது பண்ணிகிட்டே இருக்காங்க, என்னை ஒரு மாதிரி டார்கெட்டாகவே என்னை வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு ஆஃபீஸ் ப ஆஃபீஸ்லையாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலேயே இருந்தாலும் சரி, இவங்களை கொண்டு என் லைஃப் ரொம்ப டேமேஜ் ஆகுது, இவங்களால என் லைஃப் வந்து ரொம்ப சிரமத்துக்கு போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் ஏழு முறை ஓதுங்க. ஏழு முறை ஓதிட்டு அவங்க மேலே ஊதி விடுற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. அவங்கள இமேஜின் பண்ணிக்கிட்டு அவங்க மேலே ஊதி விட்டா மாதிரி நினச்சிக்காங்க. உங்கள் அவங்களுடைய நாவு பூட்டப்படும், அவங்களால உங்களுக்கு எந்த ஒரு தொல்லையும் இருக்காது. உங்களோட தேவைக்காக நீங்கள் ஓதுறதா இருந்தால் நூற்றி பத்து முறை நீங்கள் ஓதுங்க.
உங்களுடைய எதிரிகளுடைய நாவு, அவங்களுடைய தொல்லை இல்லாமல் இருக்கணும், அவங்க நாவு பூட்ட போடணும்னு நினச்சிங்கன்னா ஏழு முறை நீங்கள் ஓதுங்க. எதுக்காக ஓதுறீங்களோ அதை நீயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதுங்க. உங்களுடைய ஹாஜத் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி கபூலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்பவும் மகிமையான ஒரு ஆயத்து இது. இந்த ஆயத் குரானில் சூரத்துல் பக்கரால இடம்பெற்றிருக்கு. சூரத்துல் பக்கரானாலே ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. சூரத்துல் பக்கரா தினந்தோறும் ஓதுறவங்க வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது, ஷைத்தான் வரமாட்டான், வாழ்க்கை முழுவதும் நிம்மதியான பரக்கத்து நிறைந்த வாழ்க்கையாக மாறும். சூரத்துல் பக்கரா ஓதுனாலே அதில் ஒரு வசனமாக இருக்குது. அந்த ஒரு ஆயத்தில் இருக்கிற கடைசி ஒரு வார்த்தை தான் இது. அந்த ஆயத்து முழுசாவும் கிடையாது, அந்த ஆயத்தில் இருக்கிற கடைசியான வார்த்தை நூற்றி முப்பத்தி ஏழாவது ஆயத்தாக இருக்கிறதுல கடைசியான வாய வரி தான் இது. அந்த வரி என்ன அப்படின்னா, ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் வஹுவ சமீஉல் அலீம். ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் வஹுவ சமீஉல் அலீம். இதோட அர்த்தம் என்னன்னா, அல்லாஹ் போதுமானவன், அவன் அனைத்தையும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் தான் எல்லாத்துக்குமே போதுமானவன், எப்போவுமே அல்லாஹ் போதுமானவன் தான். அவன் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கான், எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கான். அவனுக்கு எல்லா விஷயமும் அவனுக்கு தெரியும். இதுதான் அதனுடைய அர்த்தம். இதை அல் அவன்கிட்ட நம்ம ஒப்படைக்கிறோம். அல்லாஹ் உனக்கு எல்லாமே தெரியும், நீ இந்த விஷயத்தை எனக்கு சரி பண்ணி கொடு அப்படின்னு நம்ம அவன்கிட்ட முறையிடுறோம். அப்போ அல்லாஹ் தாலா உடனடியாக நமக்கு பதிலளிப்பான் இன்ஷா அல்லாஹ். எப்போவுமே நீங்கள் தொழுகையோடு முறையிடுங்க, தொழுகை நிலைநாட்டி நீங்கள் அல்லாஹ்விடம் முறையிடுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு உதவியளிப்பான் இன்ஷா அல்லாஹ். நான் சொன்ன எண்ணிக்கை பிரகாரம் நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. உடனடியாக உங்களுடைய எந்த தேவைக்காக நீங்கள் ஓதுறீங்களோ அந்த தேவை நிறைவேற்றி தரப்படும் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப பவர்ஃபுல்லானது பக்ரா சூறாவில் இடம்பெற்று இருக்குது. அதனால நீங்கள் இதை ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு விரைவிலேயே கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.